ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel myhematamil. இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் எடுத்த வீடியோ. வழக்கம் போல் இன்றைக்கி 6 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். இப்போ 5 மணிக்கு நேற்றுக்கு இன்றைக்கெலாம் எந்திரிக்க முடியல. 6 மணிக்கு எந்திரிச்சதும் மொதல் வேலை துணியை துவைச்சிட்டு குளிக்கிற வேலை தான். துணி துவைக்கிறதுக்கே எப்படியும் ஒரு 20 நிமிஷம் எடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம பாத்ரூம்லாம் கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம குளிச்சுட்டு வர்றதுக்கு ஷார்ப்பாக 7 மணி ஆயிரும் வெளில வர்றதுக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோலம் போட்டதுக்கெலாம் கொஞ்சம் பொட்டு வச்சுட்டு அப்போ தான் கொஞ்சம் கோலமே பார்க்குறதுக்கு வந்து அம்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோலத்துக்கு பொட்டு வைக்கணும். உருளியில் இருக்க பூவெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டோன்னா விளக்கேற்றி சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சமைக்கிற வேலை. இது செய்யலை அப்படின்னா அன்றைக்கி நாள் ஏதோ ஒரு குறையா இருக்கிற மாதிரியே இருக்கும் சாமி கும்பிடலைன்னா. சாமி கும்பிட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த வேலையை செஞ்சோன்னா மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருக்கும், செய்கிற வேலையும் கொஞ்சம் திருப்தியாக செஞ்ச மாதிரி இருக்கும், எந்த செயல்லையும் தடைப்படாது. இது வந்து இத்தனை வருஷத்தில் நான் வந்து அனுபவமாக உணர்ந்தது. அதனால் அதை நம்ம விடுறதே இல்லை, அதை மட்டும் செஞ்சிடுறது. ஃபஸ்ட்டு பால் வந்துச்சு. பால் வந்து ஒரு 7:30க்கா வரும். பாலை வந்ததும் சூடு பண்ணிட்டு தான் சமைக்கவே ஆரம்பிக்கிறது. அந்த நேரத்துக்கு வந்து குட்டி பாப்பாவும் எழும்பிட்டா. இவ எந்திரிச்சதும் பால் டப்பாவில் பால் ஆற்றி கொடுத்துடணும். பால் டப்பாவில் பாலை கொடுத்ததுக்கப்புறமாவும் ஒரு மணி நேரத்துக்கு அழுவா. ஏன் அழுவான்னு தெரியாது, எதுக்கு அழுவான்னு தெரியாது. அப்படியே கை கட்டி வேடிக்கை மட்டும்தான் பார்க்குறது நம்ம வேலை. மனுஸ்ரீ இன்றைக்கி சாப்பாட்டுக்கு அம்மா எனக்கு சோயா வச்சு கொடுங்கன்னு கேட்டா. அவளுக்கு சோயாவில் என்னதான் இருக்குன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் வாரத்தில் 2 வாட்டி 3 வாட்டியாவது சோயா வச்சு எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு வெறும் மோர் சோயா பீன்ஸ் போதுன்றா. சரி, அவளுக்கு பிடிச்சது நமக்கு வேலையும் மிச்சம்ன்றதுனால அவளுக்கு மட்டும் சோயா பீன்ஸ் வச்சு ஜஸ்ட் தோசைக்கல்லை போட்டு நல்லா ஃப்ரை மாதிரி பண்ணி கொடுத்துட்டேன். அவள் அதை நல்லா விரும்பியும் சாப்பிடுவா. சாப்பாட்டில் மிச்சமே வைக்க மாட்டாள். அதில் அவளை வந்து கரைச்சலே கிடையாது. அந்த விஷயத்தில் மட்டும் சாப்பாட்டு கரைச்சல் இல்லை. இதுவே நம்ம வேறு எதையாவது வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவளுக்கு வந்து தொண்டைக்குழிலே இறங்காது, தொண்டையிலேயே நிற்கும் அவளுக்கு. சரி, எனக்கும் குட்டி பாப்பாவுக்கும் இவங்களுக்கு தானே சாப்பிட்றது கொஞ்சமாக வெண்டைக்காய் இருந்துச்சு, நம்ம அதை வெண்டைக்காய் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணேன். மணி அதுக்கே 8:25 ஆயிடுச்சு. எப்போவுமே இப்படி தான் நம்ம வந்து சமைக்கிறது வந்து அந்த ஒரு அரை மணி நேரத்தில் தான் சமைப்போம். ஹரிபுரியாக சமைப்போம். முடிஞ்ச வரைக்கும் சமைப்பேன். இல்லைன்ற பட்சத்தில் அத்தை வீட்டில் என்ன இருக்கோ அதை வாங்கி கொடுத்து விட்டுருவேன். அப்புறம் இவளை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறமா தான் செய்கிறது. அதனால் இவளுக்கு சோயா பீன்ஸ் வச்சு மோர் தாளித்து வச்சுட்டேன். நமக்கு தானே கொஞ்சம் மெதுவாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வெண்டைக்காவை தான் வதக்கி விட்டுட்டு அப்புறம் அவள் ஸ்கூலுக்கு பஸ்ஸும் வந்துருச்சு. அவளை கிளப்பி விட்டதுக்கப்புறமா தான் தேங்காய் அரைச்சி விட்டு புளியெல்லாம் கரைச்சி ஊற்றிருந்தேன். குட்டி பாப்பாவுக்கு வந்து இந்த மோஷன் பிரச்சனை ரொம்ப நாளாகவே இருக்குதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அவளுக்கு எப்போ சரியாச்சுன்னா, இந்த பக்கத்து வீட்டில் ஒரு வயசானவங்க, அவங்க வந்து சித்த மருத்துவ டாக்டர் தான், ஒரு பாட்டிமா. அவங்கக்கிட்ட தான் கொண்டு போய் காமிச்சோம். உண்மையிலே எப்பா ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒரு 2 நாளைக்கு தான் மருந்து கொடுத்தாங்க. ஒரு பொடி மாதிரி தேனில் கலந்து கொடுக்க சொன்னாங்க. நைட்டுக்கு வந்து ஒரு ஹாஃப் மாத்திரை, அரை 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 தான் கொடுக்க சொன்னாங்க. ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு கொடுத்தேன்னு வைங்களேன் அந்த மாத்திரையை. இந்த பொடி மருந்து வந்து 2 நாளைக்கு கொடுத்தாங்க. இத்துணூண்டி தான் இருந்துச்சு, தேனில் குழச்சி தான் கொடுத்தேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவளுக்கு வந்து அடுத்த நாளே மோஷன் போயிடுச்சு. எப்போ சித்த மருத்துவத்துக்கு இவ்வளோ ஒரு மதிப்பு இருக்கான்னு பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிட்டு இப்போ தான் அவளுக்கு வந்து மோஷன் போகிறது சரியாயிருக்கு. எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து வீடு அடுக்களை இப்படி தான் இருக்கும். இதுக்கப்புறமாலாம் நம்ம எதையும் பண்ணுறதில்ல, அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறது தான். இந்த ஒரு வெண்டைக்காய் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன் போல், கீழே இருந்துச்சு, எடுத்து மேலே தூக்கி வச்சுருக்கேன். நாளைக்கு சமைக்கும் போது எடுத்து வச்சுக்கலாம். மேடம் வந்து குளிக்க வச்சுட்டு உட்கார வச்சுருக்கேன். அவளுக்கு வந்து மனுஷி இல்லைல்ல, போர் அடிக்கி அவளுக்கு. கொஞ்சம் நேரம் டிவி பார்ப்பா, ஒரு 10 நிமிஷம் டிவி பார்ப்பா. அதுக்கப்புறம் வந்து செவுத்துல ஃபுல்லாக கிறுக்கிற வேலை தான். ஒரே எழுத்தாளரே தோற்று போயிடுவாங்க மேடம், அந்த அளவுக்கு செவுத்தை போட்டு கிறுக்கி வச்சுருக்குறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பா. அதுக்கப்புறம் கீழே அவங்க ஆச்சி தாத்தா கூட விளையாடுறதுக்கு போயிடுவா. இன்றைக்கி பொழுது இப்படி தான் போச்சு. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.